Shyam sir, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இரட்டை இலை தொடர்பாக இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கை வடிவத்திலான அந்த கடிதத்துல தேர்தல் ஆணையத்திற்கான அதிகாரங்களை மிக கடுமையா கேள்வி எழுப்புறார் இபிஎஸ். அதுல மிக முக்கியமானது வந்து ஒரு உட்கட்சி விவகாரத்துல தேர்தல் ஆணையத்துடைய வரையறை இதுதான், உங்க வரையறையை தாண்டியெல்லாம் நீங்க இதுல முடிவெடுக்க முடியாது, இது உட்கட்சியில கட்சி தொண்டர்களால தான் அதை முடிவெடுக்க முடியும் அப்படின்ற ஒரு புள்ளியையும், இன்னொரு பக்கம் நீதிமன்றத்துடைய உத்தரவுகள் வந்து என்னோட, அதாவது இந்த கட்சியா இவர் தலைமையில கூட்டப்பட்ட பொதுக்குழு செல்லும்னு சொன்னதையும் சுட்டி காண்பித்து அவர் வந்து அந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? இந்த அறிக்கை சொல்லக்கூடிய செய்தி ஒன்றா இருக்கு, அதை இபிஎஸ் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு என்ன செய்தி சொல்ல வராரு?
இபிஎஸ் கூறுவது சரிதான். ஆரம்பத்திலிருந்தே இதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்ன காரணம்னா, சட்ட ரீதியாக ஒரு கட்சியோட தாவா அல்லது கட்சி பிளவு இது பற்றிய விவாதம் வந்து சிம்பிள்ஸ் ஆர்டரில் தான் வர முடியும். இப்போ சிம்பிள்ஸ் ஆர்டரில் பல தீர்ப்புகள் இருக்கு, பல்வேறு தீர்ப்புகளுக்கு பல்வேறு பின்னணிகள் இருக்கு. இப்போ இயல்பாக வந்து அந்த மெஜாரிட்டி டெஸ்ட் தான், அதை தாண்டிய வேறு டெஸ்டே கிடையாது. அது 69ல் காங்கிரஸ் கட்சி பிளவுபட்ட போது 71ல் வந்த தீர்ப்பு இன்றைய வரைக்கும் அதுதான் உச்சநீதிமன்றமும் சரி தேர்தல் ஆணையமும் சரி அதைத்தான் மேற்கோள் காட்டுகிறார்கள். 3 டெஸ்ட்டு, 3 மெஜாரிட்டி டெஸ்ட்டுமே edappadi palanisamy அவர்களுக்கு தான் ஆதரவாக இருக்கிறது. உட்கட்சி பிரச்சனையில தேர்தல் ஆணையம் தலையிட முடியுமான்னா சில இடங்கள்ல முடியும். இப்போ உதாரணமாக சிவசேனா உட்கட்சி பிரச்சனை தான் தேர்தல் ஆணையம் தலையிடத்தான் செஞ்சுது. எல்லா தரப்புக்கும் நோட்டீஸ் அனுப்பி விசாரிச்சு அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. தேர்தல் ஆணையம் லோயர் கோர்ட்டு தான், நம்ம வந்து அதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போகலாம். நான் இந்த குறிப்பிட்ட இரட்டை இலை மேட்டரில் விரிவாக நான் சொல்ல விரும்பல, ஏற்கனவே பல முறை நம்ம பேசிய விஷயம்தான். edappadi palanisamy கையில் இருக்கிற ஆணை என்பது தேர்தல் ஆணையத்தின் ஆணை. இரட்டை இலையை அவருக்கு ஒதுக்கீடு செய்து அந்த ஆணையில ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு, சப்ஜெக்ட் டு கோர்ட். நீதிமன்றத்தில் சிவில் சூட்ல முடிவு வந்தால் அதுக்கு மட்டும்தான் இனிமேல் மாறுதலுக்கு அதுதான் காரணமாக இருக்க முடியும். இப்போதைக்கு சிவில் சூட் முடிகிற மாதிரி தெரியல. அப்படின்னா ஏன் இந்த நிலைமை? ஏன்னா ரிட் ஆஃப் மேண்டமஸ், ஒரு பேராணை ஒரு டைரக்ஷனை கேட்டு ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் போடும்போது இயல்பாக ஒரு கோர்ட்டு இந்த தரப்பையும் கேட்டு முடிவெடுங்க, கிட்டத்தட்ட ஒரு மெக்கானிக்கல் ஆர்டர் தான், அதை பாஸ் பண்ணாங்க. அது பொலிட்டிக்கலாக இப்போ வந்து அது விஸ்வரூபம் எடுக்குது. அந்த இடத்துல ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைக்கு edappadi palanisamy போயிருக்கிறார். ஏன்னா இதை பற்றிய விவாதம் வரும்போது அது கட்சிக்குள்ள ஒரு வகையான கிலேசத்தை உருவாக்குதுன்னு அவர் நினைக்கிறார்.
நீங்க சொன்ன அந்த சிம்பல், அதாவது சின்னம் தொடர்பான வழக்குனா தேர்தல் ஆணையத்திற்கான ஒரு ஹோல்டு இருக்கு, இதுல என்ன இல்லை அப்படின்றது, இது வந்து சின்னம் தொடர்பான வழக்கே இல்லை அப்படின்ற புள்ளிக்கு நகர்றார் இல்லையா? அது ஏதோ ஒரு இடத்துல, அது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இருக்கட்டும் அல்லது ஆர்கே நகர் அங்கிருந்தே தொடங்கணும்னாலும் அது சின்னம் தொடர்பான வழக்காக தான் தேர்தல் ஆணையத்தில் இறுதி முடிவு எட்டப்பட்டுச்சு இல்லையா? அப்ப இதுக்கு கனெக்ஷன் சின்னம் தொடர்பான வழக்குக்கும் இருக்குதுன்னு பார்க்கணுமா, இல்ல பொதுக்குழு முடிவெடுத்த பிறகு அது பிஃபார்ம் கையெழுத்துக்குன்னு வரும்போது தான் சின்னம் தொடர்பா அது மாறுது, இது பொதுக்குழு முடிவெடுத்தது வேற அப்படின்னு பார்க்கணுமா?
2017 ஜெயலலிதா அம்மா 2016 இயற்கை எய்திய பிறகு அந்த முதல் வழக்கு, முதல் வழக்கில் இன்னும் சொல்லப்போனால் முதல் பெட்டிஷனர்னு பார்த்தா KC Palaniswami தான். அதற்கு பிறகு வந்து திரு OPS அவர்கள், அவரிடம் 11 எம்எல்ஏக்கள் இருந்தார்கள். தேர்தல் ஆணையத்துக்கு மனு போடப்பட்டது. திருமதி சசிகலா அவர்கள் அவரோடு சேர்ந்து தான் திரு edappadi palanisamy அவர்கள் அப்போது இருந்தார்கள். அப்போ டெல்லியிலலாம் எப்படின்னா நிறைய மூவர்ஸ் அண்ட் ஃபிக்சர்ஸ் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் பேச தெரிந்த, இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநில மொழி பேச தெரிந்து சுப்ரீம் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுற லாயர்கள், அவர்களுக்கென்று பல தொடர்புகள், இந்த மாதிரியான விஷயங்களை அட்வைஸ் கொடுக்குறவங்க, பத்திரிகையாளர்களோடு இங்கே அவங்களுக்கு தொடர்பு உண்டு. பல நேரங்களில் நாங்கள் டெல்லியார் அப்படின்னு அவங்கள வந்து ரொம்ப சங்கேதமாக வந்து குறிப்பிடுவோம். இதை வைத்து தான் அந்த 2017 அந்த டேர்ன் பாயிண்ட் எல்லாம் வந்துச்சு. அப்போவும் ஆர்கே நகர் தேர்தல் வரும்போது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சுன்னா, உடனடியாக எங்களுக்கு எல்லா ஆவணத்தையும் பரிசீலித்து பார்ப்பதற்கு நேரம் இல்லை, எனவே இந்த தேர்தலுக்கு ஒரு ரெட்டை மின் விளக்கு, ஒரு தொப்பி, இப்படி தான் அவங்க பிரித்து விட்டாங்க. அதுக்கு பிறகு பல மாறுதல்கள், அதிமுகவில் வந்து திருமதி சசிகலா அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அது தொடர்ந்த வழக்கு திரு வெற்றிவேல் போட்டு அது இங்கே கார்த்திகேயன், நீதியரசர் கார்த்திகேயனால் தள்ளுபடி செய்யப்பட்டு அது வந்து அப்பீலுக்கு போச்சு. அப்பீலில் இருந்த திரு டிடிவி தினகரன் அவர்கள் அந்த அப்பீலில் இருந்து விலகி கொண்டார். இப்படி அதில் பல மாறுதல்கள். அப்போ கட்சி என்று வரும்போது கட்சியின் பதிவு தேர்தல் ஆணையத்தில் இருக்கு. தேர்தல் ஆணையத்தில் பதிவு இருக்கும்போது கட்சி யாருக்கு சொந்தங்கிற முடிவை அது எடுக்குது. அப்போ கட்சிக்கான சிம்பிள், கட்சிக்கு எந்த சிம்பிள் அலாட் பண்ணியிருக்கோமோ எல்லா சிம்பிளும் தேர்தல் ஆணையத்துக்கு தான் சொந்தமானது. எனவே அந்த சிம்பிளின் பயன்பாட்டு உரிமை, இதுதான் தாவாங்க. சிம்பிளை பத்தி பேச்சே இல்லை, சிம்பிளை பயன்படுத்துகிற உரிமை, ரைட் டு யூஸ், இதைத்தான் தேர்தல் ஆணையம் எப்போதுமே முடிவு எடுக்கிறது. இப்போ இந்த இடத்துல வந்து ரைட் டு யூஸ் பின்னாடி, ரொம்ப பின்னாடி அதெல்லாம் முடிவாயிடுச்சு. உதாரணமாக நீங்க சொன்ன ஈரோடு கிழக்கு தேர்தல், அது சுப்ரீம் கோர்ட்லேயே அது கிட்டத்தட்ட ஒரு முடிவு செய்யப்பட்டு OPS அவர்களும் கடிதம் கொடுத்து தான் அந்த முடிவு வந்துச்சு. அதற்கு பிறகு தேர்தல் ஆணையத்திடமிருந்து திரு edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு 3-4 லைன் கொண்ட ஒரு கடிதம் வந்து, அந்த கடிதம் இன்னைக்கும் தேர்தல் ஆணைய வெப்சைட்ல இருக்கு. அதன்படி அதுதான் கடைசி நிலைப்பாடு. அதன்படி நீதிமன்றத்தில் முடிவு வந்தால் தான் இது மாற்ற முடியும். ஆனால் edappadi palanisamy அவர்கள் ஏன் இப்போது இதை சொல்கிறார்? இந்த தாவா கிட்டத்தட்ட இதை பத்தி நம்ம வந்து பல ஒரு மாதம் ஒன்றரை மாதமா பேசிட்டு இருக்கிறோம். ஏன் சொல்றாரு அப்படின்னா, பொலிட்டிக்கலா வேற ஏதாவது மாற்று முடிவு எடுத்து விடுவார்களோ அரசியல் ரீதியாக, ஏன்னா அந்த ஒரு பயம் இருக்கும்.
நான் அந்த புள்ளிக்கு தான் வரேன்.
எனவே சொல்றாரு.
அதாவது இது வெறும் டெக்னிக்கலா ஒரு லீகல் ஆஸ்பெக்ட்ஸ்ல நீங்க எவ்வளவு நேரம் சொன்னீங்க சட்டம் எப்படி இதை பார்க்கணும். ஆனா இதை தாண்டி தேர்தல் ஆணையத்தோட கடந்த காலங்கள்ல போடப்பட்ட வெளிப்படையா இதே விவாதங்கள்ல பேசப்பட்ட அரசியல் கணக்குகள் இருக்கு இல்லையா? இந்த இன்னைக்கு கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்டா அவருக்கு என்ன அரசியல் கணக்கு இருக்கு, அவர் என்ன அரசியல் கணக்குக்காக இதை இன்னைக்கு வெளிப்படுத்துறாரு?
அரசியல் கணக்கு ஆபத்தானது. பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா, அதிமுக, இன்னும் சொல்லப்போனால் இசைந்தால் விஜய், இந்த ஒரு கூட்டணி அதுதான் திமுகவுக்கு எதிராக பலம் வாய்ந்ததாக இருக்கணும் அவங்க நம்புறாங்க. திரு அண்ணாமலை அவர்களும் அதுல சம்மதம் தெரிவிக்கல. ஆனால் வேற வழி இல்லை, அவர் தேசிய தலைமைக்கு கட்டுப்பட்டவர். திரு edappadi palanisamy அவர்களுக்கும் அதுல சம்மதம் இல்லை. ஆனால் உட்கட்சியில பிரஷர் இருக்கும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் பாரதிய ஜனதா ஏதாவது ஒரு வகையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா, ஏன்னா இதை தள்ளிக்கிட்டே போறாங்க. இரட்டை இலை தொடர்பான அந்த அது டிசம்பர் 24ஆம் தேதி 23, 24 ரெண்டு தேதியிலையும் அது கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. ஆனாலும் ஆவணங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுங்க, ஏன்னா கொடுக்கறதுக்கு ஆவணமே இல்லை, எல்லா ஆவணமும் தேர்தல் ஆணையத்தில் தான் இருக்கு. அதுக்கு ஜனவரி மாதம் 2வது வாரம் தேதி அப்படின்னா ஜனவரி மாதம் கண்டிப்பாக டெல்லி சட்டமன்ற தேர்தலோடு ஈரோடு மீண்டும் வருகிற அந்த அதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படலாம் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்ப அப்படி அறிவிக்கப்பட்டால் பழைய ஆர்கே நகர் 1.0 மாதிரியே வந்து ஆவணங்கள் நிறைய இருக்கு, எங்களால் படிச்சு பார்க்க முடியல, இனி என்ன ஆவணம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு, எல்லா ஆவணத்தையும் கொடுத்து தான் அந்த கடைசி லெட்டர் அவங்க இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஆவணம் கொடுங்கன்னு கேட்கும்போது அது அந்த ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பயம் வரத்தான் செய்யும். எனவேதான் அவர் வந்து இதை முன்கூட்டியே வந்து தெரிவிக்கிறார்.
யாருக்கு தெரிவிக்கிறார், என்ன தெரிவிக்கிறார்?
தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மறைமுக எச்சரிக்கை இதுல இருக்கு, நீங்க சட்டத்துக்கு உட்பட்டு முடிவெடுங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒரு லோயர் கோர்ட்டு தாங்க, என்ன முடிவெடுத்தாலும் நம்ம திருப்பி ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போகலாம். இதே சென்னை ஹைகோர்ட்டுக்கே வந்தாலும் நிச்சயமா இங்க இருக்கிற நிலுவையில் இருக்கிற வழக்குகள் பட்டியல் எல்லாம் வந்து சேர்ந்துரும். ஆனா ஒருவேளை ஈரோடு கிழக்கு அதுல வந்து ஒரு வகையில ஒரு பிடிவாதத்தை காட்டினாங்கன்னா அந்த இடத்துல ஒரு பொலிட்டிக்கல் தவறு கணக்கு போடுறாங்க. என்னன்னா விக்கிரவாண்டியிலே தான் அதிமுக நிக்கலையே, ஈரோட்டில் நிற்குங்கிறது என்ன நிச்சயம் இருக்கு? இதே காரணமா காட்டி வந்து அதிமுக போட்டியிடாமலே ஒதுங்கிக்குமே, அப்போ மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க போறாங்க? இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக நான் அறிந்த வகையில இது ஒரு தவறான கணக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிமுக தலைமையை கன்வின்ஸ் பண்ணித்தான் ஒரு கூட்டணி சேர்க்க முடியும். அப்படி சேர்க்காம கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சா அந்த கட்டாய கல்யாணம் எவ்வளவு நாளைக்கு நீடிக்க முடியும்? தொண்டர்களை எப்படி ஒற்றுமையா வேலை பார்க்க போறாங்க? இதெல்லாம் ஒரு இயற்கையான சந்தேகங்கள்.
பேசலாம். ஓபிஎஸ் எந்த தியாகத்துக்கும் தயாராக இருக்கிறார். திருமதி சசிகலா இவர்களையெல்லாம் ஒன்னா சேர்த்துக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு? இபிஎஸ் திரும்ப திரும்ப அந்த நீதிமன்றத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் அலைகிறதுக்கு இவங்க பேசி தீர்த்துக்கலாம். நீங்கள் சொன்ன தாவாவை விட ஒரு பேசி தீர்வு காண்பது மிக எளிது தானே ஷியாம், அதுல என்ன சிக்கல் இருக்கு?
தனியார் சொல்ற கருத்து சரிதான். ஒருங்கிணைந்த அதிமுக என்பதுதான் தொடர்ந்து அதிமுக மீது பற்றுக்கொண்ட அனைவரும் வலியுறுத்தி வருகிற விஷயம். அரசியல் என்பது சமரசங்களுக்கு உட்பட்டது. தேவையில்லாத ஆணிகளை அறைவது, தேவையில்லாத ஆணிகளை அகற்றுவது, இது எல்லாமே அரசியல் தான். மனுதாரர்களை உருவாக்குவதும் அரசியல் தான். புதிய புதிய மனுதாரர்களை உருவாக்கி இந்த மாதிரியான தாவாக்களை கிளப்பிட்டே தான் இருப்பாங்க. அப்ப இதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு பல வழிகள் இருக்கின்றன. முற்றுப்புள்ளி வைக்க edappadi palanisamy அவர்கள் முன்வர மறுக்கிறார். இது உண்மையான சிக்கல். ஆனா இப்ப நம்ம அப்படி பார்க்க வேண்டாம். ஏனென்றால்
நீங்க சொன்ன அந்த ஆணி உதாரணம் இருக்குல்ல, ரொம்ப உரைநடையோட சொன்னீங்க. நான் கலோக்கியலாவே கேட்கிறேன், யாரு இப்ப தேவையில்லாத ஆணியெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கா?
கட்சியில நிறைய பேர் திருப்பி சேர்த்துக்குங்கன்னு கதவை தட்டிட்டு இருக்காங்க. ஒரு ஓட்டு தான் அவங்ககிட்ட இருக்குன்னு வச்சா கூட சேர்த்துக்கிறது தான் கரெக்டு. சேர்த்துக்கல அப்படின்னா கதவோடு சேர்த்து ஆணியை அரைஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுல என்ன சந்தேகம்? இப்ப தனியரசு இருக்கிறாரு, தனியரசு நேரடியாக அதிமுக கிடையாது. ஆனா அவர் வந்து அவரோட அமைப்பு அதிமுகவோட நீண்ட நெடுங்காலம் தொடர்பு வைத்த ஒரு அமைப்பு. அதன் சார்பாக அவருக்கு வந்து எத்தனையோ முறை வந்து அவர் எம்எல்ஏ ஆயிருக்கிறாரு. அதிமுக ஒற்றுமைப்பட வேண்டும், நாம் வந்து மீண்டும் எம்எல்ஏ ஆக வேண்டும், இது இயற்கையான ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கிற அபிலாஷை தான், அதுல தவறு கிடையாது. அப்போ கட்சி ஜெயிக்கணும்னா என்ன வழி? எல்லாருக்கும் தெரிந்த வழி ஒன்றுதான், ஓட்டு வங்கியை பெருக்கணும், இழந்த ஓட்டு வங்கியை சீர் செய்யணும், அந்த முயற்சி எடுக்கணும். அது எடுக்க மறுக்கிறார் edappadi palanisamy, வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஆனா இது ரெட்டை இலை வழக்குல வந்து பிரதிபலிக்குமாங்கிறது தான் எனக்கு அது ரொம்ப பெரிய சந்தேகமா இருக்கு. காரணம் என்னன்னா, நீங்க சொன்ன எல்லா வாதங்களுக்கும் அப்பால் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கடிதம் கொடுத்துருச்சு. அந்த கடிதத்தின்படி வந்து தேர்தல் ஆணையத்தோட ஸ்டாண்டே என்ன அப்படின்னா, கோர்ட்டு சொல்லாத வரைக்கும் அந்த கடிதம் செல்லும், ரெட்டையில வந்து கையெழுத்து போடுகிற உரிமை எடப்பாடி பழனிசாமிங்கிற சிங்கிள் பர்சன்ட் இருக்கு. திருத்தப்பட்ட விதிகளை அப்ரூவ் பண்ணி தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல நீங்க இப்பவும் பார்க்கலாம். ஸோ அதையும் தேர்தல் ஆணையம் பரிசீலித்து வெப்சைட்ல இணையப்பட்டதை ஏத்தியாச்சு. சென்னை உயர்நீதிமன்றத்தின் பெஞ்சு அது என்ன சொல்லுதுன்னா, ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியது கட்சி விதிகளுக்கு புறம்பானதுதான், ஆனா அதுக்கு நாங்க இடைக்கால நிவாரணம் கொடுக்க விரும்பலன்னு சொல்லுது. அப்போ இது எல்லாமே மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தின் படிக்கட்டுகள்ல தான் இருக்குது. இதுல சட்டப்படி தேர்தல் ஆணையம் எதுவுமே செய்ய முடியாது. அரசியல் படி செய்யுமா? அது எனக்கு பல சந்தேகங்கள் உண்டு. நான் பெரிசாஸ்திரி காலத்திலிருந்து இந்த வழக்குகளை பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த கப்பல் வந்து டைட்டானிக் கப்பலா, மூழ்குகிற கப்பலா, இதுக்குள்ளெல்லாம் நம்ம போக முடியாது. அப்ப இந்த இடத்துல edappadi palanisamy என்ன செய்திருக்க வேண்டும்? நீங்க ஒரு அருமையான கேள்வி எழுப்புனீங்க. என்ன செய்திருக்க வேண்டும்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் ஆஃப் மேண்டமஸ்ல ஒரு ஆர்டர் போடும்போது அது ஒரு மெக்கானிக்கல் ஆர்டர், ஏற்கனவே இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குன்னு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்திருக்கணும். இல்ல குறைஞ்சபட்சம் இங்க ஒரு ரிட் அப்பீல் போட்டிருந்திருக்கணும். அந்த ரெண்டுமே அவங்க செய்யல. அது தவறு என்பது எனது கருத்து. அது போக edappadi palanisamy அவர்கள் இன்னமும் வந்து அவரது நிலையெல்லாம் மறுபரிசீலனை செய்யணும். பிஜேபி வேண்டாம், அது ரைட்டு, அது சரியான முடிவு, அவர் எடுத்த முடிவு, கட்சி எடுத்த முடிவு, அது வேற விஷயம். ஆனால் கட்சிக்குள்ள இவங்க வேண்டாம் அவங்க வேண்டாம்னு நினைத்தால் அது வந்து கட்சியின் வெற்றிக்கு வழிகோலாதுங்கிறது நிறைய பேரோட கருத்து. அதுதான்
ஷாம், அதே மாதிரி இப்ப அவர் வந்து பாஜக வேண்டாம்னு ஒரு முடிவு எடுத்துட்டாரு. தேர்தல் ஆணையத்துல வந்து தேர்தல் இப்ப வழக்கமா நீதிமன்றத்திலேயோ இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்திலேயோ ஒரு வழக்கோ மனுவோ இருக்கும் பொழுது நம்மளுடைய பிரேயருங்கிறது வந்து எப்படியான பிரேயரா இருக்கும் அப்படிங்கிறது இருக்குல்ல. நாம வந்து இன்னும் நமக்கு சாதகமா வர்ற வரைக்கும் அது ஒரு பிரேயரை எவ்வளவு நம்ம மென்மையா அதுக்குள்ள நம்ம பக்கம் வாதம் இருந்தாலும் சொல்றதுங்கிறது வேற. ஆனா இவர் இன்னைக்கு சொல்றாரு இல்லையா, உங்களுக்கு இதுல உரிமையே கிடையாது அப்படின்னு சொல்றதுங்கிறது திரும்ப தேர்தல் ஆணையத்தோடையும் ஒரு சண்டை செய்வோங்கிற போக்குங்கிறது எதுல போய் முடியும்? அதை எதுக்காக அவர் அதை முன்வைக்கிறார்? இதோட விளைவுகள் எதிர்விளைவுகள் எல்லாம் அவருக்கும் தெரியும், அவர் சார்ந்த வழக்கறிஞர்கள் எல்லாருக்கும் தெரியத்தானே செய்யும்.
தேர்தல் ஆணையத்தில் பிரேயர் முடிஞ்சு போச்சுங்க. அதாவது 23, 24 டிசம்பர்லேயே வந்து எல்லா பிரேயரும் சப்மிட்டட். இப்போ வந்து எந்த ஸ்டேஜில் அது இருக்கு அப்படின்னா டாக்குமெண்டேஷன் ஸ்டேஜில் தான் இருக்கு. இந்த அரசியல் அறிக்கைக்கும்
இல்ல, நான் பிரேயர் நீங்க சொல்றது புரியுது. நான் பிரேயர்னு சொல்றது அவங்க கொடுக்க வேண்டிய வெர்டிக்ட், அவங்க ஒரு இது சொல்ல போறாங்கல்ல, அவங்க என்ன வழங்க போறாங்க, யாருக்கு இதை கொடுக்க போறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வரைக்கும் ஒரு பார்வை வைப்போம்ல, அந்த இடத்துல இருந்து கேட்கிறேன். இப்ப ரிட்டன் டாக்குமெண்ட்ல இப்படி சொல்றாருல்ல அப்படின்னு
டாக்குமெண்டேஷன் வந்து கட்சியின் உரிமை சம்பந்தமான டாக்குமெண்டேஷனை இனிமேல் கொடுப்பாங்க, அதுக்கு டைம் இருக்கு. அரசியல் அறிக்கையை தேர்தல் ஆணையம் கணக்கில் எடுக்காது. ஆனால் அதையும் தாண்டி தேர்தல் ஆணையம் அரசியல் ரீதியாக முடிவெடுத்தால் என்ன செய்வது, அதற்கு வந்து நம்ம அரசியல் ரீதியாக ஒரு காரணம் சொல்லி ஆகணும்ல, அதற்கான கிரவுண்ட் ப்ரிப்பரேஷன் தான் இந்த அறிக்கை என்பதுதான் எனது புரிதல்.
பேசலாம்.